சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், ஹமாஸ் அமைப்பின் சுரங்கம் மற்றும் கட்டடங்களை தகர்த்த தொடர் இஸ்ரேலிய தாக்குதல்கள், கெமிக்கலூட்டி பாலியல் வன்கொடுமை, இஸ்ரேல் சிறையில் பாலஸ்தீன கைதிகளுக்கு நடந்த கொடூரம், ஹமாஸுக்கு எதிரான தனது தோல்வியை ஒப்புக்கொள்ளும் இஸ்ரேலிய ராணுவம், இரவில் ரஷ்யாவை சூழ்ந்த உக்ரைனிய ட்ரோன்கள் 100க்கும் மேற்பட்டவற்றை சுட்டு வீழ்த்திய ரஷ்யா, உக்ரைன் போரில் ஆட்டத்தை ஆரம்பித்த புடின் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். காசா மீது நள்ளிரவு மற்றும் காலையில் என தொடர்ச்சியாக இஸ்ரேலிய பாதுகாப்பு படை தீவிர தாக்குதலில் ஈடுபட்டிருக்கிறது. இதில் கடந்த 24 மணி நேரத்தில் 35 கட்டடங்கள் மற்றும் சுரங்கங்கள் தாக்கப்பட்டிருப்பதாக இஸ்ரேல் தெரிவித்திருக்கிறது. இதுபற்றி இஸ்ரேல் பாதுகாப்பு படையின் செய்தி தொடர்பாளர் கூறும்போது, எங்களுடைய விமானப்படை காசா முனை பகுதியில் தொடர்ந்து தாக்குதல்களில் ஈடுபட்டு வருகிறது, ஹமாஸ் அமைப்பினரையும் தாக்கி அழித்து வருகிறது என்று தெரிவித்திருக்கிறார். ரஃபா மற்றும் மொராஜ் பகுதியில் படைகள் தொடர்ந்து செயல்பாட்டில் இருக்கின்றன. அந்த பகுதிகளை எங்களுடைய கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டுவர தொடர்ந்து செயல்படுவோம் என்றும் தெரிவித்திருந்தார். அந்த பகுதியில் நேரடி அச்சுறுத்தலாக இருந்த கண்காணிப்பு நிலைகள், ஹமாஸ் அமைப்பினர் மற்றும் அவர்களது உள்கட்டமைப்புகள் ஆகிய இலக்குகள் தாக்கி அழிக்கப்பட்டன என்றும் அவர் அறிவித்திருக்கிறார். இதேவேளை இஸ்ரேல் சிறைகளில் பல மாதங்கள் அவதிப்பட்ட பாலஸ்தீன சிறைவாசிகள் தங்கள் மீது நிகழ்த்தப்பட்ட வன்முறைகள் குறித்த பகீர் தகவல்களை பகிர்ந்திருக்கிறார்கள். தங்களை பாலியல் செயல்களில் ஈடுபட வலியுறுத்தியதாகவும் கெமிக்கல் ஊற்றி துன்புறுத்தியதாகவும் அவர்கள் சொன்ன பல தகவல்கள் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இஸ்ரேல் ராணுவத்தின் பிடியில் இருந்தபோது தங்களை எந்த அளவுக்கு மிக மோசமாக மனிதாபிமானமற்ற முறையில் நடத்தினார்கள் என்பது குறித்த விவரங்களை இஸ்ரேலிய சிறைகளில் கைதிகளாக இருந்த ஆண்கள் சிலர் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேல் ஹமாஸ் போர் தொடங்கிய சில மாதங்களில் இவர்களை இஸ்ரேல் கைது செய்திருக்கிறது. இஸ்ரேலின் சட்டவிரோத போராளிகள் சட்டத்தின் கீழ் இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த சட்டத்தின் கீழ் இஸ்ரேலால் யாரை வேண்டுமானாலும் கைது செய்ய முடியும். மேலும் எந்த ஒரு குற்றச்சாட்டும் இல்லாமல் காலவரையறையின்றி சிறையிலும் வைத்திருக்க முடியும். இந்த சட்டத்தின் கீழ் தான் இவர்களை மாதக்கணக்கில் இஸ்ரேல் ராணுவம் எந்த ஒரு குற்றச்சாட்டுகளும் இல்லாமல் சிறையில் வைத்திருந்திருக்கிறது. சர்வதேச ஊடகத்தினர் இவர்களுடன் பேசிய போது அவர்கள் பல அதிர்ச்சி சம்பவங்களை விவரித்திருக்கிறார்கள். அந்த 5 பேரையும் ஆடைகளை கழற்றி நிர்வாணமாக்கி இருக்கிறார்கள். மேலும் கண்கள் கட்டி விலங்கு போட்டு மிக மோசமாக தங்களை இஸ்ரேலிய ராணுவம் அடித்து தாக்கியதாகவும் அவர்கள் தெரிவித்தார்கள். மேலும் ஒரு கட்டத்தில் மின்சார ஷொக் மூலமும் நாய்களை ஏவ விட்டும் தாங்கள் சித்திரவதை செய்யப்பட்டதாக பரபரப்பு கருத்துக்களை கூறியிருக்கிறார்கள். இஸ்ரேல் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட முகமது அபு தவிலே இது பற்றி கூறுகையில், என் மீது கெமிக்கலை போட்டார்கள், நொடியும் யோசிக்காமல் தீ கூட வைத்து விட்டார்கள். பிறகு தீயை அணைக்கிறேன் என சொல்லிக்கொண்டு அவர்கள் அனைவரும் என்னை மாறி மாறி மிருகத்தை போல அடித்து துன்புறுத்தினார்கள் என்று தெரிவித்திருக்கிறார். மற்றும் ஒரு நாள் தன் மீது இன்னும் ஒரு கெமிக்கலை ஊற்றியதாகவும் அதை நீக்குவதற்கே 1.5 நாள் ஆனதாகவும் தவிலே குறிப்பிட்டிருக்கிறார். அப்துல் ஹரீம் முஸ்தாகா என்ற மற்றும் ஒரு நபர் கூறுகையில், பாலஸ்தீனர்கள் மீது அவர்கள் இரக்கமே காட்ட மாட்டார்கள், எங்களை கட்டி வைத்து மிருகத்தை அடித்தது போல அடித்தார்கள், ஏதோ நாங்கள் தான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியதை போல காட்டுமிராண்டித்தனமாக அடித்தார்கள் அப்படின்னு சொல்லி யாரும் எங்களுக்கு ஒரு சொட்டு தண்ணீர் கூட கொடுக்கவில்லை, பல நேரங்களில் மருத்துவ உதவி கூட கிடைக்கவில்லை என்றும் வெளிப்படுத்தி இருக்கிறார். இஸ்ரேல் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட மற்றொரு நபர் கூறும் தகவல்கள் பேரிடியை தருவதாக இருக்கிறது. அதாவது இஸ்ரேல் வீரர்கள் பாலஸ்தீனர் மீது எச்சிலை துப்பி காதில் கேட்க முடியாத வார்த்தைகளால் திட்டுவார்களாம். மேலும் எங்கள் குழந்தைகளுக்கு என்ன செய்தீர்களோ அதை நாங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு செய்வோம் என்று மிரட்டுவார்களாம். அவர் மேலும் கூறுகையில், மருத்துவ உதவி எதுவும் கிடைக்காது, இதனால் சிறையிலேயே வைத்து பல பாலஸ்தீனர்கள் உயிரை விட்டார்கள். சில நேரம் பாலஸ்தீன இளைஞர்களின் ஆடைகளை கழற்றிச் சொல்லி பாலியல் செயல்களிலும் ஈடுபட சொல்வார்கள். இதை ஒரு தண்டனையாகவே அவர்கள் கொடுப்பார்கள். மேலும் இஸ்ரேல் வீரர்கள் தலைகள் மற்றும் கண்கள், காதுகள் போன்ற பகுதிகளை குறிவைத்தும் தாக்குவார்கள் அப்படின்னு சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதற்கிடையே இஸ்ரேல் இப்போது தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் காசா பகுதியில் இருந்து ஹமாஸை முற்றிலுமாக அழிப்பதற்கு பல ஆண்டுகளாகும் என்று இஸ்ரேலிய வட்டாரங்கள் தற்போது ஒப்புக்கொண்டிருக்கின்றன. இஸ்ரேலிய ராணுவ வட்டாரங்களை மேற்கோள் காட்டி ஹமாஸ் அமைப்பை முற்றிலுமாக வேரோடு அழிக்க ஒரு முழு ஆண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட ஆண்டுகள் ஆகலாம் என்று ஜெருசலேம் போஸ்ட் செய்தி வெளியிட்டிருக்கிறது. காசாவில் ஆபத்தான நடவடிக்கைகளை மேற்கொண்ட பிறகு ஹமாஸ் அமைப்பைச் சேர்ந்த 300 அமைப்பினரை கொன்றதாக இஸ்ரேலிய ராணுவம் சமீபத்தில் கூறியது. ஜனவரி 19ஆம் தேதியன்று போர் நிறுத்தத்தை அறிவித்ததற்கு முன்பு காசா பகுதியில் அதன் நடவடிக்கைகளில் இதுவரை சுமார் 18,000 முதல் 20,000 ஹமாஸ் அமைப்பினர் கொல்லப்பட்டதாக இஸ்ரேலிய ராணுவம் கூறியது. இருப்பினும் இவ்வளவு ஹமாஸ் அமைப்பினரை கொன்ற போதிலும் ஹமாஸை ஒழிக்க இன்னும் பல ஆண்டுகள் ஆகலாம் என்று இஸ்ரேல் கூறுகிறது. சுமார் 25,000 அல்லது அதற்கு மேற்பட்ட ஹமாஸ் அமைப்பினர் இருக்கலாம் என்று இஸ்ரேல் நம்புகிறது. இஸ்ரேலிய ராணுவம் தற்போது முடிந்தவரை ஹமாஸ் அமைப்பினரை கொல்வதே தன்னுடைய முயற்சி என்று கூறுகிறது. மேலும் அவர்கள் இந்த நோக்கத்திற்காக கடுமையாக உழைத்து வருகிறார்கள். இஸ்ரேலிய ராணுவத்தின் வட்டாரங்கள் கூறுகையில், காசா பகுதியின் ரஃபாவில் ரஷ்யாவிலிருந்து முதலில் 4,000 முதல் 8,000 ஹமாஸ் அமைப்பினர் இருந்தார்கள். அவர்களில் சில நூறு பேர் மட்டுமே இப்போது எஞ்சியிருக்கிறார்கள். ஹமாஸின் உயர்மட்ட தலைவர்கள் சரணடையவில்லை அல்லது காசாவை விட்டு வெளியேற விரும்பவில்லை என்றால் இஸ்ரேல் மிக நீண்ட காலத்திற்கு காசாவில் சிக்கிக்கொள்ள வேண்டியிருக்கும் என்று IDF அதிகாரிகள் நம்புகிறார்கள். இந்த மோதல் முதன்மையாக சிறிய எதிர்ப்பு குழுக்களை கண்டுபிடித்து ஒழிக்கும் பிரச்சாரத்தில் கவனம் செலுத்தும் என்று கூறப்படுகிறது. இதன் விளைவாக காசா பகுதியில் இன்னும் பல ஆண்டுகள் சண்டை நடக்குமா என்பது குறித்த கேள்விகளும் எழுப்பப்படுகின்றன. ஹமாஸ் அமைப்பு விரைவில் சிதறிவிடும் என்றும் அதன் உயர்மட்ட தலைவர்கள் காசா பகுதியை விட்டு வெளியேற தயாராக இருப்பார்கள் என்றும் சில இஸ்ரேலிய அதிகாரிகள் நம்புகிறார்கள். ஆனால் அது நடக்கவில்லை என்றால், இஸ்ரேலும் ஹமாஸும் நிரந்தர போர் நிறுத்தத்தை எட்ட விரும்பவில்லை என்றால் காசாவில் மெதுவான போர் தொடங்கலாம். இது காசா பகுதியை மீண்டும் கட்டியெழுப்புவதை தடுக்கலாம். ஹமாஸ் அமைப்பினர் பொதுமக்களிடையே ஒளிந்து கொண்டிருப்பதாகவும் அவர்களை அடையாளம் கண்டு ஒழிப்பது மிகவும் கடினமாக இருப்பதாகவும் இஸ்ரேலிய அதிகாரிகளும் குற்றம் சாட்டி இருக்கிறார்கள். மறுபுறம் உக்ரைன் நடத்திய மிகப்பெரிய ட்ரோன் தாக்குதலில் ரஷ்யாவின் தெற்கு பகுதியில் பெரும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. புதன்கிழமை அதிகாலை உக்ரைன் நடத்திய ஒரு பெரிய ஆளில்லா விமான தாக்குதல் தெற்கு ரஷ்யாவில் பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த தாக்குதல் காரணமாக அந்த பகுதியில் பல விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. ரோஸ்டோவ் பிராந்தியத்தில் உள்ள பல அடுக்குமாடி குடியிருப்புகளில் இருந்து மக்கள் அவசரமாக வெளியேற்றப்பட்டதாக ரஷ்ய அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் டெலிகிராம் செயலி மூலம் வெளியிட்ட தகவலின்படி இரவு நேரத்தில் மொத்தம் 158 உக்ரைனிய ஆளில்லா விமானங்களை ரஷ்யாவின் வான் பாதுகாப்பு படைகள் வெற்றிகரமாக இடைமறித்து அளித்தன. இதில் குறிப்பாக தெற்கு ரோஸ்டோவ் பிராந்தியத்தில் மட்டும் 29 ஆளில்லா விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உடனடி நிலவரப்படி இந்த தாக்குதலில் எந்தவிதமான உயிரிழப்புகளும் ஏற்படவில்லை என்று அறிவிக்கப்பட்டது. மேலும் ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டிருக்கின்ற விரிவான தகவல்களின்படி கிராஸ்னோடர் பிராந்தியத்தில் 69 ஆளில்லா விமானங்களும் ரஷ்யாவின் வடக்கு ஹாக்கேசியன் பகுதியில் அமைந்திருக்கின்ற வடக்கு ஒசேசியா அலானியாவில் மேலும் 15 ஆளில்லா விமானங்களும் அளிக்கப்பட்டிருக்கின்றன. ரஷ்ய அமைச்சகம் தாங்கள் இடைமறித்து அளித்த ஆளில்லா விமானங்களின் எண்ணிக்கையை மட்டும் வெளியிட்டிருக்கிறது. உக்ரைனால் ஏவப்பட்ட மொத்த ஆளில்லா விமானங்களின் எண்ணிக்கை இன்னமும் முழுமையாக தெரியவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த தாக்குதல்கள் குறித்து உக்ரைன் இதுவரைக்கும் எந்த ஒரு அதிகாரப்பூர்வ பதிலையும் அளிக்கவில்லை என்பதும் முக்கியமானதாக இருக்கிறது. இறுதியாக ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையேயான போர் ஆண்டு கணக்கில் தொடர்ந்து வருகின்ற நிலையில் உக்ரைன் போரில் ரஷ்ய ராணுவத்துடன் சீன வீரர்கள் போரில் ஈடுபட்டிருப்பது சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. ரஷ்யாவுக்காக போரிட்ட இரு சீன வீரர்களை உயிருடன் பிடித்துள்ள உக்ரைன் அவர்களிடம் விசாரணையையும் தீவிரப்படுத்தி இருக்கிறது. ரஷ்ய ராணுவத்துடன் சேர்ந்து சண்டையிட்ட இரு சீன வீரர்களை உக்ரைன் சிறைப்பிடித்திருக்கிறது. தற்போது இந்த இரு சீன வீரர்களை சிறைப்பிடித்திருப்பதாக உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கியும் தெரிவித்திருக்கிறார். மேலும் சீன வீரர்கள் ஏன் ரஷ்யாவுடன் இணைந்து போரிடுகிறார்கள் என்பது குறித்து சீனா விளக்கம் அளிக்க வேண்டும் என்றும் ஜெலன்ஸ்கி வலியுறுத்தி இருக்கிறார். ரஷ்யா சீனா இடையேயான உறவு கடந்த சில ஆண்டுகளாகவே தொடர்ந்து மேம்பட்டு வருகிறது. அரசியல், ராணுவ மற்றும் பொருளாதார ஒத்துழைப்பு என பல விஷயங்களில் இருதரப்பும் ஒத்துழைப்பை மேம்படுத்தி இருக்கின்றன. இதன் காரணமாகவே சீன அரசே கூட வீரர்களை ரஷ்யாவுக்கு அனுப்பியிருக்கலாம் என்றும் கூட அஞ்சப்படுகிறது. சீன வீரர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டிருப்பது குறித்து உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி கூறுகையில், ரஷ்ய ராணுவத்திற்காக சண்டையிட்ட இரு சீன வீரர்களை எங்கள் ராணுவம் கைது செய்தது. உக்ரைனுக்கு சொந்தமான டொனெட்ஸ்க் பகுதியில் இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த கைதிகளின் ஆவணங்கள், வங்கி அட்டைகள் மற்றும் மேலதிக தகவல்கள் என எல்லாம் எங்களிடம் இருக்கிறது என்று தெரிவித்தார். இதற்கிடையே அந்த சீன வீரர்களினுடைய வீடியோவையும் உக்ரைன் வெளியிட்டிருக்கிறது. அதில் கைகள் கட்டப்பட்ட நிலையில் சீன வீரர்கள் இருக்கிறார்கள். அவர் சீன மொழியான மாண்டரினில் ஓரிரு வார்த்தைகளை பேசுகிறார். கமாண்டர் உள்ளிட்ட சில வார்த்தைகளை அவர் ஆங்கிலத்திலும் கூறுகிறார். அதே நேரம் பெயர் வெளியிட விரும்பாத உக்ரைன் மூத்த அதிகாரிகள் தனிப்பட்ட முறையில் ஊடகத்தினரிடம் பேசும்போது அவர்கள் சொல்லுகின்ற தகவல் வேறு விதமாக இருக்கிறது. அதாவது ரஷ்ய ராணுவத்திடம் பணம் வாங்கிக் கொண்ட சீன இளைஞர்கள் போரில் ஈடுபட்டிருக்கலாம் என்றும் சீன அரசு நேரடியாக இவர்களை போருக்கு அனுப்ப வாய்ப்பு குறைவு என்றும் அவர்கள் கூறுகிறார்கள். மேலும் இந்த சீன வீரர்கள் சில நாட்களுக்கு முன்பு கைதாகி இருக்கலாம் என்றும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இன்னும் சில சீன இளைஞர்களும் கூட ரஷ்ய ராணுவத்துடன் கைது செய்யப்பட்டதாகவும் அதிகாரிகள் கூறியிருக்கிறார்கள். இருப்பினும் அவர்களின் பின்னணி குறித்து தெளிவான தகவல்கள் இல்லை. இந்த நிலையில் உக்ரைன் சீக்ரெட் சர்வீஸ் இந்த விவகாரத்தை விசாரித்த பிறகே கூடுதல் தகவல்கள் தெரிய வரும் என்றும் உக்ரைனிய அதிகாரிகள் அறிவித்திருக்கிறார்கள். அதே நேரம் இந்த விவகாரத்தில் சீனா இதுவரைக்கும் எந்த ஒரு விளக்கமும் அளிக்கவில்லை. உக்ரைன் போரை பொறுத்தவரைக்கும் அவர்கள் ukraine russia என யாரையும் ஆதரிக்காமல் நடுநிலையான நிலைப்பாட்டை எடுத்தது சீனா. அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியம் ஆகியவை உக்ரைனுக்கு பல்வேறு உதவிகளை அறிவித்த போதிலும் சீனா எந்த ஒரு உதவியையும் அறிவிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.